ஹாய் காய்ஸ், வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு ஏன் இந்த இதர கட்சிகள்லாம் இப்படி கொப்பளிக்கிறாங்க? இந்த ஜாதி கட்சி, மத கட்சி, மொழி கட்சி, இன கட்சிகள்லாம் சைலண்டாக இருக்கிறாங்க. இந்த ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஏன் விஜய் மேலே இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க? 56 ஆண்டுகள் இந்த நாட்டை போராடி ஆட்சி பிடிச்சி மாறி மாறி ஆட்சி செய்த இவங்களால ஒரு இது வரைக்கும் ஒரு கஞ்சா ஒழிக்க முடியல, ஒரு குடியை ஒழிக்க முடியல, 99% படிப்பு கொண்டு வர முடியல, வீட்டை கொண்டு வர முடியல. மழை காலத்தில் தண்ணி தேங்குது, கொசு இருக்குது, எவ்வளோ பெரிய வறட்சிகள் இருக்குது, வறுமை இருக்குது, இன்னும் பொருளாதாரமான ரீதிகள் இந்த நாட்டுக்குள்ளே அடம்பிடிச்சு கிடக்குது. விவசாய இடங்கள் எதுக்கு இன்னைக்கு லேஅவுட் போட்டு விற்கிறாங்க? வருங்காலம் தமிழ்நாட்டில் இன்னும் 20 ஆண்டுகள் விவசாய இடங்கள் கிடையாது, தண்ணி தேங்க இடங்கள் கிடையாது, மாடு மேய்க்க இடங்கள் கிடையாது. யாருக்குமே இதை பற்றி புரியுதே கிடையாது. உலக நாடுகள் முழுவதும் தன்னுடைய இயற்கை வளத்தை பாதுகாக்கிறான். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் மலையை மண்ணையும் நோண்டி விற்கிறான். வருங்காலம் உடைய ஜெனரேஷனை பற்றி எவனுமே கஷ்டப்படல. என்ன பண்ணுறாங்க கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கார்பரேஷன் படிக்கிற பள்ளிக்கூட பசங்களுக்கு டீச்சர்கள் அடிக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. 8 வயது மாணவன் சிகரெட்டு பிடிக்கிறான். 11 வயசுக்குள்ளே அவன் வந்து கஞ்சா அடிக்கலாமா பீடி அடிக்கலாமான்ற காலகட்டத்தை கொண்டு வந்துட்டான். 12வது 11வது வகுப்பு படித்து எழுத படிக்க தெரியாதவனுக்கு லவ் ஸ்டார்ட் ஆகுது. வீட்டை விட்டு ஓடி போகலாமா, எங்கடா ஒதுங்கலாமா? பள்ளிக்கூடம் போகும்போது மாற்று யூனிஃபார்ம் எடுத்து போகிறான், வேறு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு தேட்டருக்கு போகிறான், பீச்சுக்கு போகிறான், எதுவும் கேட்க முடியல. எந்த ஒரு மாணவர்கள் எதுக்கு வெளியில் சுற்றுறான், எதுக்கு பிளாட்ஃபார்மில் இருக்கான்? போலீஸு ரோட்டில் பார்த்தீங்கன்னா சதா வண்டிகளை கை போட்டு நிப்பாட்டி உனக்கு என்ன ஆர்சி புக் இருக்கா, லைசன்ஸ் இருக்கான்னு பணத்தை பிடுங்குறான். எங்கேயாச்சும் அந்த ரோட்டில் இருக்கிற பள்ளமேட்டுக்கு ஒரு புடி மண் அள்ளி போகிறதுக்கு ஒரு சட்டம் இருக்குதா? எத்தனை இடத்துல பள்ளமேடு, எவ்வளோ வண்டிகள் சாயுது, எவ்வளோ இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி ரோட்டில் எவ்வளோ பேர் மடிறான். இதை பற்றி இந்த அரசாங்கம் இதை பற்றி ஃபீல் பண்ணல. ஹெல்மெட் போட்டு போனால் உயிர் பாதுகாக்கிறதுக்காக நமக்கு டிராஃபிக் போலீஸை நிப்பாட்டி வச்சுறாங்க. ஆனால் ரோட்டில் இருக்கிற பள்ளத்துக்கு மண்ணள்ளி போகிறதுக்கு ஒரு சட்டம் கிடையாது. ஒரு பள்ளிக்கூடம் பக்கம், ஒரு கோயில் பக்கம் ஒயின் ஷாப் இருக்குது, எவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாராட்டக்கூட விஷயம். ஊருக்கு ஊர் சின்ன சின்ன பசங்க கஞ்சாடிக்கிறாங்க. யாராச்சும் அதை பற்றி வெளியே சொல்கிறாங்களா? போலீஸ் ஸ்டேஷன் அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணால் யார் சொல்கிறாங்களோ அவங்கள கையை காட்டி விட்றாங்க. அவன் வீட்டுக்கு முன்னாடி 4 பேர் வந்து கள்ளத்துக்கு அடிக்கிறான். என்ன பண்ணுறது? அதாவது வருங்காலத்தினுடைய கட்சி விஜய் ஆரம்பித்து விஜயால் இந்த நாட்டுக்கு ஒரு நல்லது நடக்குமா? விஜய் கிறிஸ்டினாக இருக்காரு, முஸ்லீமாக இருக்காரு, அவர் இந்துவாக இருக்காரு, தீக்கா இருக்கிறாரு, அவர் எந்த கம்யூனிட்டியாக இருக்காருன்றது இங்கே பேச்சு கிடையாது. ஒரு நல்ல தலைவராக வருவாரா? மக்கள் தேர்வு உங்களிடத்தில் இருக்குது. இந்த 26 பெரிய பலமான ஒரு பரீட்சை நடக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஜாதி கௌரவ கொலை ஒரு பெரிய கை தூக்கி நிற்குது. படித்தவனுக்கு வேலை கிடையாது. எல்லாருமே இந்திக்காரனை கூட்டு வந்து உட்கார வச்சு 300 ரூபா 200 ரூபா வேலை கொடுக்குறான். இங்கே இருக்கிற மாணவர் கையில் ஜாதியும் மதத்தையும் கொடுத்து ஒயின் ஷாப்பில் கஞ்சா கொடுத்து ரோட்டில் உட்கார வச்சு பிரச்சனை வைக்கிறான்.
பெண்கள் எல்லாமே வீட்டு வேலைக்கும் கஷ்டப்பட்டு போகிறாங்க. ஆனால் வட இந்தியாவில் வர பெண்கள் எல்லாமே சொந்த தொழில் வச்சு முன்னேறாங்க. இன்னும் 10 ஆண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வந்தவங்க எப்படி மார்வாடிகள் எல்லாமே முதலாளி ஆனாங்களோ, இங்கே வர வெல்டிங் வேலை கற்றுக்கிறான், ஹோட்டல் வேலை கற்றுக்கிறான், எல்லாமே ஒவ்வொரு வேலைக்கு ஒவ்வொரு நாள்லாம் தமிழர் தமிழர்னு சொல்லி சும்மா வாழ்க்கையை பேசிக்கின்னு வாழ்க்கையை தள்ளிக்கிறதுக்குள்ள தமிழர்கள் இந்த நாட்டில் யாருமே ஒற்றுமைகள் கிடையாது. பல விதமான ஜாதிகள், மதங்கள், மொழிகள், இனங்கள் பிரித்து நம்மளை களை எடுத்து பாத்தி கட்டி ஒவ்வொரு ரூட்டை மாற்றி விட்டுங்கிறாங்க. இங்கே ஒற்றுமை கிடையாது. தமிழ்நாடுல பல இடங்கள் லேபிள் போட்டு இருக்கிற அப்பார்ட்மெண்ட் வீடுகள் எல்லாமே தமிழர்கள் வாழலை. அவன் ஒவ்வொரு ஷேட்காரனுக்கு அப்பார்ட்மெண்ட்டு போட்டு கட்டி அந்த ஷேட் மக்கள் மட்டும் தான் உள்ளே இருக்காங்க. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட தமிழ் பேச மாட்டாங்க. எல்லாமே ஹிந்தி, இங்கிலீஷ் தான் பேசுவாங்க, மராட்டி பேசுவாங்க, குஜராத்தி பேசுவாங்க, அப்புறம் தெலுங்கு பேசுவாங்க, மலையாளம் பேசுவாங்க. நம்ம நினச்சிக்கிறோம் இவ்வளோ பெரிய சென்னையில் பெரிய பெரிய மாடி வீடெலாம் கட்டி நம்ம சென்னை மாநகரம் அப்படி சும்மா மின்னுது, நம்ம தமிழர்கள்லாம் முன்னேற்றம் நினைக்கிறோம். இங்கே தமிழர்கள்லாம் பிளாட்ஃபார்ம் இல்லை, ஹவுசிங் போர்டில் வாழ்க்கையில் அன்றாட பிரச்சனைக்கு போராடிங்கிறோம். நமக்கு பிரச்சனை ஜாதியை கை காட்டி விட்டாங்க, மதத்தை கை காட்டி விட்டாங்க, ஊருக்குள்ளே பிரச்சனையை கை காட்டி விட்டாங்க. ஒயின் ஷாப்பு அந்தந்த இடத்துல கிளையில் டீ கடை மாதிரி அங்கங்கே இருக்குது. பஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, சரக்கடிங்க வேணான்னு சொல்ல, மற்றவங்க மனசை புண்படாத சரக்கடிங்க, அது தனிப்பட்ட விஷயம். இன்றைக்கி வெள்ளைக்காரன் தினந்தோறும் குடிக்கலாம், நல்லா நல்லா இருக்கான். நம்ம ஆளுங்க குடிச்சு 35 வயசு 40 வயசில் லிவர் போயிடுது. இப்போது நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அரசியலுக்கு வருவதற்கு இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, என்ன காரணம்? விஜய் பணத்தை யார்கிட்டையும் கை நீட்டி வாங்கலை. விஜய் கூக்கில் இருக்க உறுப்பினர்கிட்ட எனக்கு நிவாரண நிதின்னு கொடுன்னு கேட்கல. விஜய் என்ன நினைக்கிறாரு? வருங்காலம் தமிழ்நாட்டை சுத்தமாக மக்களை கொண்டு வரணும்னு போராடுறாரு. அவர் பல படத்தில் அரசியல் பேசிட்டாரு. அந்த அரசியல் மாரி வாழ்க்கையை கொண்டு வருவாரா, மக்களுக்கு நல்லதை செய்வாரா அப்படின்னு தான் எல்லாருடைய கனவுகள் இருக்குது. விஜயை பற்றி ஆண்மை இல்லாதவர், விஜய் திறமை இல்லாதவர், விஜய் நடிகர், விஜய் இதை பற்றி பேசணும் சீமானம் பேசுகிறாரு. திரு அன்பு நண்பர் திமுகவில் ஒரு நல்ல பேச்சாளர் அவரும் பேசுகிறாரு. இதெல்லாம் பேசும்போது நல்லா தான் இருக்குது. இவங்க இன்னும் விஜயை மூல முடுக்கில் இருக்கிற பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. அவர் சின்ன குழந்தையிலேருந்து பிறக்காத குழந்தை கூட விஜய் மேலே பாசம் இருக்குது, அக்கறை இருக்குது, அதர் ஸ்டேட்டில் விஜய் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால் விஜய் வருங்காலம் முதலமைச்சர் ஆகிறதுக்கான எல்லா வழியும் திமுகவும் சீமானும் வழிவகுக்கிறாங்கன்றதான் என்னோட கொள்கையாக இருக்கிறது. மற்ற விஷயங்களை மக்களோட நம்ம நேரில் போய் சந்திப்போம். வாங்க பார்க்கலாம்.